இந்த தொகுதியிலே ஒரு வேட்பாளர் போன முறை வெற்றி பெற்றார். இப்பொழுது அவர் கேட்டார், இல்லை என்று சொன்னார்கள். டெல்லி சென்றார், திரும்ப கடலூருக்கு வந்தார். உள்ளூரில் ஒரு பழமொழி உண்டு கிராமத்தில், உள்ளூர் சந்தையில் விலை போகாத சொல்லுங்க, வெளியூர் சந்தையில் போச்சான். அது கிராமத்தில் ஒரு பழமொழி. இப்போ அது கடலூர் போயிடுது, கடலூர் போயிடுது. அங்கே போய் என்னென்னமோ பொய் மூட்டைகளெல்லாம் அவுத்து விடுது. நான் கடலூருக்கு நேற்று 2 நாளைக்கு முன்னால் போனேன். ஏதோ ஒரு சினிமா பாட்டு எனக்கு ஞாபகம் வந்தது. என்ன சினிமா பாட்டுன்னா, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. ஆமாம். ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், அவர் பெரிய இடத்துல இருக்கிற பெரிய அமைச்சர், ஆமாம், திருவண்ணாமலை, ஆமாம், நாங்கள் 10.5 கேட்டால் அந்த 10.5 எதுக்கு? நியாய விலை கடையில் 40 விழுக்காடு இவங்க தான் வேலை செய்கிறாங்க. எடை போடுறது, மூட்டை தூக்குறது, அளந்து போடுறது. இந்த வேலைக்கு போங்க, எவ்வளோ உயர்ந்த வேலை, கலெக்டர் வேலை உயர்ந்த வேலை இல்லை இது அவர் சொல்கிறார். அதுக்கெல்லாம் IAS எல்லாம் படிக்க வேண்டியதில்லை, நல்ல வேலை. பாவம். 10.5க்காக அவருடைய முதலமைச்சரை நான் கோட்டையில் போய் பார்த்தேன். பார்த்து ஒரு 10 அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் உட்பட பல அதிகாரிகள்லாம் இருந்தார்கள். முதல்வர் ஸ்டாலினிடம் 35 நிமிடம் பேசினேன். எல்லாரையும் வச்சுட்டு ஒரு வகுப்பே எடுத்தேன். சாதி வாரி கணக்கெடுப்பு 10.5 பற்றி. ஆனால் உங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ தெரியல. ஆனால் சாதாரணமாக தான் பேசினேன், இதே மாதிரி தான் பேசினேன்.
ஆக இவர் சொல்கிறார், 40 விழுக்காடு எடை போடுற அளவுக்கு நியாய விலை கடையில் இருக்கிறான், நீங்கள் எதுக்கு உங்களுக்கு 10.5ன்னு இவர் சொல்கிறார். என்ன செய்யறது? அவருடைய வரலாறு அப்படி. சிவபெருமான் தலையில் ஒரு பாம்பு, அது கருடனை பார்த்து என்ன சொல்றது கேட்டது? என்ன கேட்டது? கருடா சௌக்கியமா, கருடா சௌக்கியமா, அந்த மாதிரி இருக்கு. அப்படி அங்கேருந்து இப்படி வந்தோம்னா, செஞ்சிக்கு வந்தோம்னா அங்கே ஒரு பெரிய அமைச்சர். ஆக இந்த ரெண்டு அமைச்சர்களை எதிர்த்து நம்ம கணேஷ்குமார் வெற்றி பெறப் போகிறார், வெற்றி பெறப் போகிறார். அது உறுதியிலும் உறுதி, வெற்றி பெறுவது உறுதியிலும் உறுதி. மேற்கு வங்கத்திலே 36 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட், அங்கே நந்தி கிராமம், சிங்கூர் என்ற இரண்டு கிராமங்களில் உள்ள நிலங்களை அப்பொழுது இருந்த கம்யூனிஸ்ட் அரசு கையகப்படுத்த முயன்ற பொழுது மம்தா பானர்ஜி போராடி 36 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் ஆட்சியை அகற்றினார். நந்தி கிராமம், சிங்கூர், அதே மாதிரி தான் இதுவும். அதனாலே இந்த ஆட்சியை இதோடு ஒரு முடிவுக்கு கொண்டு வர அதனுடைய தொடக்கமாக இந்த சிப்காட் போராட்டத்தை நம்முடைய கணேஷ்குமார் அவர்கள் பிற கட்சிகளும் வைத்திருக்கிறார்கள். இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் விவசாயிகள், நெசவு தொழில், பிற பிற தொழில்கள் செய்தாலும் கூட எல்லாவற்றையும் உழன்றும் உழவே தலை என்று வள்ளுவர் சொன்னது மாதிரி உழவுதான் முதன்மையானது. அதனால் எல்லா உழவர் பெருமக்களும் நீங்கள் இந்த கூட்டணிக்கு, இந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அப்படி தவறி 1-2 வாக்குகள் எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளருக்கு போட்டால் என்ன நடக்கும்? உங்களுடைய விவசாய நிலங்களெல்லாம் பறிபோகும், விவசாயம் செழிக்காது. இது 3 ஆண்டு கால ஆட்சிக்கு இதில் தெரிஞ்சுக்கலாம். திமுக 3 ஆண்டு கால ஆட்சி இந்த தேர்தல் மூலமாக கணிக்கப்படும். 3 இது எனக்கு பிடிக்காது. ஒன்று விசில் அடிக்கிறது, ரெண்டாவது பட்டாசு வெடிக்கிறது, மூணாவது பூ போட்டு அது மேலே நடந்து வர்றது. இப்போ இதெல்லாம் நடந்துருக்குது இங்கே. இப்போ இதுக்கு தண்டம் அபராதம் யார்கிட்ட வசூலிக்கலாம்? வேட்பாளர்கிட்ட. அவர்கிட்ட காசு இல்லை. ஆக நான் சொன்னேன், சோறு போடுகின்ற தாய் தந்தைக்கு பிறகு சோறு போடுகின்ற உழவர்கள் தான் எனக்கு கடவுள் என்று நான் சொல்லவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி தான் சொன்னார். எங்கே சொன்னார்? இது போன்ற கூட்டத்திலேயோ அல்லது முச்சந்தியிலோ சொல்லவில்லை. நாடாளுமன்ற கூட்டத்திலேயே எல்லோரும் வியக்க இந்த வார்த்தையை சொன்னார். அதனாலே தான் உங்களது வேட்பாளர் செய்யாறு பிரச்சனையிலே உழவர்களை குண்டர் சட்டத்திலே போட்டபோது உங்களுடைய வேட்பாளர் கொதித்தெழுந்தார்.